முப்பத்தி ஏழாவது திருப்பாடல். அருணகிரிநாதருடைய மன உறுதியை காட்டக்கூடிய திருப்பாடல் இது. நான் முருகனை நினைப்பேன் எப்ப தெரியுமா? அழகான பெண்கள், கற்கண்டு போன்ற சொல்லை உடைய பெண்கள், மென்மையான பெண்கள், அவர்களுடைய காம கலவி கள்ளை உண்டு இருந்தாலும் முருகனை மறக்க மாட்டேன். அப்ப என்ன அர்த்தம்? அப்படியெல்லாம் உண்டு இருக்க மாட்டேன். ஒருவேளை அப்படி இருந்தாலும் முருகனுடைய வேலாயுதத்தை மறக்க மாட்டேன். கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை மொண்டு உண்டு அயர்கினும் வேல் மறவேன். கற்கண்டு போன்ற மொழியை உடைய பெண்கள் கண்டு மொழி பேசி மனம் கண்டு கொண்டு கைவிலையா கொண்டு விடுமானார் பொய் கூத்தொழிவதென்னாளோ தாயுமான சுவாமிகள். காம கலவி கள். காமம் என்பது கள்ள விட பொல்லாதது. காமம் அறிவை மயக்கும், கொடுமைகளைச் செய்யும், பழிபாவத்தைச் சேர்க்கும். கள்ளும் இதே காரியங்களை செய்யும். ஆனா ஒண்ணு, கள்ளு குடித்தால் மட்டும் வெறியை தரும், காமம் பார்த்தாலே வெறியை தரும். கள்ளுண்டவர் கொலை, புலை, களவு முதலிய பெரும் பாவங்களைச் செய்ய அஞ்ச மாட்டார். காமங்கொண்டவரும் இதற்கெல்லாம் அஞ்ச மாட்டார். அதனாலே கொலையஞ்சார், பொய்நாண.